நாங்கள் கஷ்டப்படுறதால தான் அவன் பாடவே ஆரம்பித்தான். இந்த மாதிரி இப்போது Saregamapa சிங்கர் திவினேஷ் அவர்களினுடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ ஜீ தமிழில் பார்த்தீங்கன்னா Saregamapa little champs season 4ல் திவினேஷ் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாரு. ஸோ இதில் கலந்துக்கிட்ட நிறையவே குழந்தைகளில் இவர் ஒரு முக்கியமான போட்டியாளராக ரசிகர்களுடைய கவனம் ஈர்த்து அந்த சீசனில் பார்த்தீங்கன்னா டைட்டில் பட்டத்தையுமே வின் பண்ணியிருந்தார். தன்னுடைய தாத்தா கிட்ட கற்றுக்கொண்ட பழைய பாடல்கள் தான் இன்னைக்கு திவினேஷ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதியதொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்குது. தெய்வ குரலோன் அப்படிங்கிற மாதிரி செல்லமாக அவருடைய ரசிகர்களால் அழைக்கப்படுற திவினேஷ்க்கு ஃபைனல் மேடையில் எம்எஸ்வி குடும்பத்தினர் மெல்லிசை இளவரசர் அப்படிங்கிற பட்டத்தை சூடி அழகு பார்த்தாங்க. இந்த நிலையில் திவினேஷ் அவர்களுடைய அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் அவங்க பேசும்போது, முதல்ல கஷ்டங்கள் மட்டுமே தான் இருந்துச்சு. இப்போ அந்த கஷ்டங்களை கடந்து நாங்கள் எல்லாருமே எங்கள் பையனால் சந்தோஷமாக இருக்கோம். எங்கள் லைஃப் மொத்தமாக மாறி இருக்குது. இப்போ சமூகத்தில் நல்லதொரு மரியாதையுமே கிடைக்குது. அதுதான் நாங்கள் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பேச ஆரம்பித்தவங்க. அதுக்கப்புறமா அவனுக்கு பாட்டோட அர்த்தங்கள் எதுவுமே தெரியாது. தாத்தா பாடுறதை கேட்டு அவனாக பாடுவான். நல்ல கருத்துள்ள பாடல்கள் தானாக பாடுறானே அப்படிங்கிற மாதிரி நாங்களுமே அவன் பாடுறதை கேட்போம். பாடும்போது அவனுடைய குரலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இவனை எங்கேயும் கூட்டிகிட்டு போகிற ஐடியாலாம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறோம். பிள்ளைங்களை அம்மா அப்பா தான் பார்த்துப்பாங்க. ஒரு தடவை ஸ்கூலில் இவனை விடும்போது அவங்க டீச்சர் சுசானா கிட்ட சொன்னேன், திவினேஷ் நல்லா பாடுவான், நீங்கள் கேட்டு பாருங்கன்னு. அவங்க கேட்டுட்டு இவன் நல்லா பாடுறான், நீங்கள் ஏன் இவனை எந்த போட்டிக்கும் கூட்டிகிட்டு போக மாட்டீங்கன்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. யதார்த்தமாக சென்னையில் Saregamapa ஆடிஷன் நடக்குதுன்னு ஃபோனில் பார்த்தேன். அது உண்மையாக பொய்யான்னுலாம் தெரியாது. சரி நாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு அவங்க இவர்கிட்ட சொன்னேன். இவர் பால் வண்டிக்கு தான் போகிறாரு. அன்னைக்கு ஒரு நாள் லீவ் சொல்லிவிட்டு இவனை கூட்டிகிட்டு போனோம். இந்த மாதிரி திவினேஷோட அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அடுத்ததாக திவினேஷோட அப்பா பேசும்போது, ஆடிஷனில் செலக்ட் ஆகிட்டு கடைசியாக மெகா ஆடிஷனுக்கு கூப்பிட்டாங்க. இவனுக்கு ரெண்டே பாட்டு தான் தெரியும். பழைய பாட்டுக்கு எல்லாமே முக்கியத்துவம் கொடுப்பாங்களான்னு எங்களுக்கு டவுட் இருந்துச்சு. அங்கே எல்லாருமே நல்லா பாடுறாங்க. மெகா ஆடிஷனுக்கு போக வேணாம்னு முடிவெடுத்தோம். சரி அவனுக்கு தெரிஞ்சதை பாடட்டும்னு சொல்லிட்டு செலக்ட் ஆகலைன்னா பார்த்துக்கலாம்னு அன்னைக்கு லேட்டாக தான் ஆடிஷனுக்கே போனோம். இந்த மாதிரி அவங்க அப்பா பேசினார். அது குறித்து அவங்க அம்மா பேசும்போது, எங்களுக்கு இவன் செலக்ட் ஆவானான்னு நம்பிக்கையே இல்லை. அங்கே ட்ரைனிங் போனப்போ கூட அவங்க ஸ்ருதியோட பாடுவியா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இவனுக்கு அதெல்லாம் தெரியலை, நீ சரியாக தான் பாடுற, எப்போவாச்சும் விலகுனா சொல்கிறேன்னு அவங்க சொன்னாங்க. ட்ரைனிங் முடிச்சுட்டு கிளம்பும்போது அவர்கிட்ட ஸ்ருதின்னு சொன்னீங்களே, அதை எப்போ சொல்லிக் கொடுப்பீங்கன்னு கேட்டான். அந்த அளவுக்கு தான் அப்போ அவன் இருந்தான். இப்போ ஸ்ருதி டெம்போ எல்லாமே தெரியுது. நம்ம ஏதாவது தப்பாக பாடிட்டாலுமே இப்படி பாடக்கூடாதுமா, இந்த ஸ்கேலில் பாடணும்னு சொல்கிறான். இந்த மாதிரி அவங்க ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. மேலும் 8 மாத வேலையை விட்டுட்டு தான் இவனை அங்கே கூட்டிகிட்டு போனோம். நிறைய யோசித்தோம், வாய்ப்பு ஒரு தடவை தான் வரும், நாம் அதை கெடுத்துக்க வேணான்னு சொல்லி கடன் வாங்கிட்டு தான் இவனை கூட்டிகிட்டே போனோம். கடன் கொடுத்தவங்க எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. சொந்தம் கூட உதவுச்சான்னு தெரியல, அக்கம் பக்கத்தில் எல்லாமே கேட்டு கேட்டு உதவி செஞ்சாங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். கடன் கொடுத்தவங்களும் எங்கள் சூழலை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு உதவியாக இருந்தாங்க. இந்த மாதிரி திவினேஷோட அப்பா பிரதாப் பார்த்தீங்கன்னா பேசினார். இப்போ இந்த பெரிய வீடு வாடகைக்கு பார்த்ததுக்கும் திவினேஷ் தான் காரணம். நாங்கள் கஷ்டப்பட்டோம், இப்போ சந்தோஷமாக இருக்கோம். பால் வண்டி வாங்கணும் அப்படிங்கிறது என்னோட 15 வருஷ கனவு. அது இன்னைக்கு என் பையனால் நிறைவேறி இருக்குது. இவன் சின்னவனாக இருக்கும்போது அப்பாவுக்கு வயசாயிட்டா பார்த்துக்குவியான்னு கேட்பேன். ஏன் நீ கவலைப்படுற, நான் உன்னை பார்த்துக்குவேன் அப்பா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். எனக்கும் வயசாகலை, அவனும் பெரியவன் ஆகலை, ஆனால் இப்போவே அவன் என்னை பார்த்துக்கிறான். இந்த மாதிரி ரொம்ப நெகிழ்ச்சியாக பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் அப்பாவும் பேசியிருக்கிறாங்க. கஷ்டம் எல்லாமே திவினேஷ்க்கு தெரியும். கஷ்டப்படுறதுனால தான் அவன் பாடவே ஆரம்பித்தான். வாய்ப்பு ஒரு தடவை தான் கிடைக்கும். முயற்சி பண்ண திவினேஷ், முயற்சி மட்டும் விட்டுடாத அப்படிங்கிற மாதிரி தான் நான் எப்பவும் சொல்லுவேன். ஆரம்பத்தில் நீ ஒரு நாள் டிவியில் வந்தால் போதும்னு சொல்லி தான் அனுப்பி வச்சேன். திவினேஷையும் சரி, எங்கள் மூத்த பையன் சந்தோஷையும் சரி, கஷ்டம் சொல்லி தான் வளர்த்துருக்கோம். இந்த மாதிரி சொன்னவங்களுடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெருமிதம் வந்துட்டு தெரிஞ்சிச்சு. எஸ், ஒரு ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு வந்த இடத்துல அன்றைக்கி டைட்டிலையும் வின் பண்ணி 10 லட்சம் ரூபாயும் ஜெயிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது கண்டிப்பாக பெரிய விஷயம் தான், அதுவும் இந்த சின்ன வயசுலேயே. ஸோ எனவே திவினேஷ் அவர்களுக்கு நம்முடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.